அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆட்டோ ரைட்டிங் பதிவில் நாம் பார்ப்பது ஜோதிடம் மெய், ஜோதிடர்கள் பொய் என்ற சொல்லாடல் நீண்ட காலமாகவே இருந்து வருகிறது. ஜோதிடமே பொய் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை முன்வைத்து கோரக்கர் சித்தரிடம் பெறப்பட்ட பதில் பதிவாக இதோ. ஜோதிடம் பொய்யா என்றால் ஆம், பொய்தான். ஜோதிடம் பற்றி தெரியாதவர்களுக்கும், விரக்தியில் நம்பிக்கை இழந்தவர்களுக்கும், ஆன்மீகத்துக்கு எதிரான சிந்தனை கொண்ட அரசியலாளர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும், சுருக்கமாக சொல்வதானால் பகுத்தறிவாதிகளுக்கும் ஜோதிடம் பொய்தான். ஜோதிடத்தை சயின்ஸ் என்று மல்லுக்கட்டி கொண்டு ஒப்பீடு செய்யும் ஜோதிடர்களால் பிறர் பொய் என்று சொல்வதற்கு காரணமாக இருப்பதால் ஜோதிடம் பொய்தான். ஜோதிடம் என்பது ஒரு கலை என்பதே ஒரு அபத்தம். அதுவும் கணிதம் என்பது அதைவிடவும் அபத்தம். உண்மையில் ஜோதிடம் ஒரு வகையான ஞானம். இந்த ஜோதிடம் ஏன் இகழவும் படுகிறது, போற்றவும் படுகிறது? எல்லாமும் எக்காலமும் எல்லோராலும் ஏற்க முடியாத விஷயங்களும் இந்த உலகில் நடைமுறையில் இருக்கும். இங்கு ஆபத் பாந்தவன், அநாதை ரட்சகன் என்றெல்லாம் கூட ஜோதிடத்தை நாடுபவர்களும் உண்டு. ஜோதிடம் ஏன் பொய்க்கிறது? ஒரு சாரல் மழை தூவிக்கொண்டு இருக்கிறது. அது எல்லா இடங்களிலும் பரவலாக பெய்வதில்லை. சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே பெய்கிறது. அதனை திட்டமிட்டது அந்த சாரல் மழையை தருவிக்கும் மேகமா அல்லது அதனை உந்தி ஏந்தி செல்லும் காற்றா? இரண்டும் ஒன்றாக ஒன்றிணைந்துதான் செல்கிறது என்றாலும் அது பெய்ய வேண்டிய இடம் எதுவென அதுவே தீர்மானிக்கவில்லையே. அதுபோல ஜோதிடமும் பொய்க்கிறது ஏன்? விடையை காணலாம். ஒருவனின் பிறப்பு நேரத்தின் அடிப்படையிலும் பிறந்த பிரதேசத்தின் அடிப்படையிலும் நாம் கணித்து ஜாதகம் எழுதுகிறோம். அந்த ஜாதகத்திற்குள் எவ்வளவும் இருக்கிறது. இதனை அதை கணிக்கும் ஜோதிடரும் அறிய முடியாது. இதற்கெல்லாம் நிறைய சம்பந்தங்கள் அந்த ஜாதகத்தோடு ஒன்றிய ஜோதிடருக்கும் இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு குழந்தை பிறந்து பின் வருடங்களில் அதன் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. அதில் அதன் வளர்ச்சி, பிற்காலம், எதிர்படும் சூழல்கள், மரணம் எல்லாமும் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தையின் ஆயுளுக்குள் எல்லாமும் கிட்டுமா என்பதும் இருக்கும். அதே வேளை ஆயுள் மிக குறைவாக இருந்தால் அதன் பின் அதற்கு ஏது எதிர்காலம்? அதுதான் விஷயம். ஒரு ஜோதிடர் ஆயுளை கணிக்க தவறுவதும் கவனிக்க தவறுவதும் அந்த ஜாதகத்திலேயே இருக்கும். அதாவது அதன் நடப்பு தசாபுத்தி அந்தர அந்தராதிகளில் அவர் பலனை எப்படி எடுக்க வேண்டும் என்பதும் அந்த ஜாதகம் தீர்மானித்து வைத்திருக்கிறது. இந்த குழந்தை சீரும் சிறப்புமாக வாழும், பிற்காலத்தில் ராஜா மாதிரி இருப்பான் என்று சொல்வதற்கு காரணம் அப்பொழுது இருக்கும் நிலைகள். ஆக இங்கு ஜோதிடர் தவறு செய்ய வேண்டுமா பொய் சொல்ல வேண்டுமா என்பதை முடிவெடுப்பதும் ஜாதகம்தான். ஒருவேளை அந்த குழந்தை தன் ஆயுளை பால்யத்திலேயே இழந்து விடுகிறது. அப்போது அதன் சொந்தங்கள் அந்த ஜோசியர் அப்படி சொன்னானே இப்படி சொன்னானே இது மாதிரி ஆகிடுச்சே, எல்லாம் போய் ஜோசியமாவது ஜாதகமாவது என்று புலம்பி தள்ளி ஜோசியத்தின் பக்கமே சில காலம் தலை வைக்க மாட்டார்.
இப்படியெல்லாம் நிகழ்வது ஏன்? அந்தந்த ஜோதிடருக்கு அபவாதம் கற்பிப்பதும் அந்தந்த ஜோதிடருக்கு ஏற்படக்கூடிய நிலைகளில் புகழை எது தருகிறதோ அதுவே அவமானத்தையும் தருகிறது. சிலர் சொல்வதுண்டு, என்ன பெரிய ஜோசியம், பொய்யை விற்று பிழைக்கிறான்கள், உடல் உழைப்பே இல்லாமல் வாய்க்கு வந்ததை சொல்லி சம்பாதிக்கிறான்கள், இவன்கள் எல்லாம் உழைக்காமல் சாப்பிடுகிறார்கள் என்று சொல்வதுண்டு. அப்படி சொல்பவர்கள் கண்டிப்பாக கடுமையான உழைப்பாளிகளாக மட்டும் இருக்க மாட்டார்கள். எங்காவது அழுங்காமல் குலுங்காமல் நாற்காலியை தேய்த்து கொண்டு வாழ்பவர்களாக இருப்பர். எல்லாம் ஏன்? அவரவர் ஜாதகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நினைக்க வேண்டும், எப்பொழுது எதற்காக பிறரை தூற்ற வேண்டும் என்றே நிர்ணயித்தவாறே பிறந்திருக்கிறது. ஆக இதுவெல்லாம் இயல்பு. இவ்வாறாக பார்த்தால் ஜோதிடம் பொய் என்பதற்கும் ஜோதிடர் பொய் என்பதற்கும் அந்த ஜாதகத்தில் குறிக்கப்பட்டபடியே வாழ்க்கை நடக்கிறது. இதற்கிடையே ஜோசியர்கள் நிறைய பரிகாரங்களை சொல்லி விதியை முறியடிக்க பார்க்கின்றனரே என்ற கேள்வியும் எழலாம். ஆனால் அதிலும் ஜாதகம்தான் வேலை செய்கிறது. இரு தரப்பிற்கும். பெயரை மாற்று, நவரத்தின கல்லை அணி, இந்த பூஜை செய், அந்த ஊரில் சென்று இப்படி செய், நடக்கும் என்பார்கள். அதன்படியே எல்லாமும் செய்து தோல்வியே வரும், ஒரு காரியமும் நடக்காது. அப்போது அந்த ஜோசியக்காரன் ஏமாற்றிவிட்டான் என்பார்கள். நடந்துவிட்டால் அப்பா எங்களை ஜோசியர் சொன்ன பரிகாரம்தான் எங்களுக்கு குழந்தை பிறந்து வைத்தது என்பர். இந்த ஜோதிடர்கள் தெரிந்தும் தெரியாமலும் பரிகாரம் சொல்வதற்கு காரணம் அவர்கள் ஜாதகம் மட்டுமல்ல, வரும் வாடிக்கையாளர்களின் ஜாதகமும் தான் காரணம். இந்த காலகட்டத்தில் இந்த ஜோதிடம் சென்று நீ இவ்வாறு ஏமாற வேண்டும், எந்த கோவிலில் யாகம் பூஜை இப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதும் அந்த ஜாதகத்திலேயே இருக்கிறது. இந்த நபர் அங்கு அழைத்து செல்லப்படுவதற்கு தானே உதித்த சிந்தனையோ அல்லது வேறொரு நபரின் பரிந்துரையோ என்றாலும் உண்மையில் அவரை வழிநடத்தி அழைத்து செல்வது அவரின் ஜாதகமே. இந்த நபர் அந்த ஜோதிடர் இருவருக்கும் இடையே கண்ணுக்கு அறிவுக்கு புலப்படாத ஒரு இழை ஊடுருவி கொண்டிருக்கும். அதுதான் கனெக்ஷன் கொடுக்கும். நேற்று நான் பார்த்த ஜோதிடர் 100 ரூபா வாங்கி கொண்டு நன்றாக சொன்னான். போன மாதம் போன அந்த ஜோசியம் பாவி 5000 வாங்கி கொண்டு ஒன்றுமே சரியாக சொல்லலை, என்ன கஷ்டம்டா சாமி, இப்படி சோதனை எனக்கு என்று புலம்புவோரும் உண்டு. ஆனால் உண்மையில் இவற்றை எது நடத்துகிறது? அந்த ஜாதகத்தில் உள்ள நிலைகள், தசாபுத்திகள். அதெல்லாம் சரிங்க, ஜாதகமே தவறாக எழுதுகிறாங்களே, இதற்கு என்ன சொல்லுவீங்க என்று கேட்டால், ஆம் உண்டு. அதுவும் அந்த ஜோதிடர்கள் ஜாதகப்படி இந்தந்த காலகட்டத்தில் இன்னென்ன நபர்களுக்கு இப்படி தவறாக எழுத வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவர் அந்த நபர்களுக்கு அவருக்கே தெரியாமலேயே தவறாக கிரக நிலைகளையோ பாதசாரங்களையோ தசாபுத்திகளையோ நிர்ணயிப்பர். அப்படிப்பட்ட ஜாதகங்களில் அது எப்போது யாரால் திருத்தப்பட வேண்டும் என்றோ அல்லது முற்றிலும் அப்படியே முடங்கியிருக்க வேண்டும் என்றோ இருக்கிறது. அதன்படியே வருங்காலங்களில் திருத்தப்படும், திருத்த வேண்டியவர்களால். இப்படி பிளைனாக சொல்கிறீங்களே, இதை எப்படி புரிந்து கொள்வது? கட்டம் போட்டு விளக்கம் கொடுத்தால் நன்றாக இருக்குமே, ஓரளவுக்கு சரி என்றும் ஏற்றுக்கொள்ளவும் முடியும். ஏன்னா ஆதாரம்தானே முக்கியம் என்பாய்.
அதுவும் சரியே. அதனை பிற்பாடு நீயே வெளியிட ஏற்பாடு செய்கிறேன். எந்த ஜாதகத்திலும் அவர்கள் ஏமாறவா அல்லது ஏமாற்றவா, நல்லவரா தீயவரா, லஞ்சம் கொடுப்பவரா லஞ்சம் பெறுபவரா, மிரட்டி சம்பாதிப்பவரா, சமர்த்தா இருந்து காரியத்தை சாதிப்பவரா என்று இருக்கிறது. மது குடிப்பவரா, எப்போது திருந்துவார், திருந்த மாட்டாரா, ஆன்லைன் ரம்மியில் தான் காசை விட வேண்டுமா, இல்லை சீட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு தலைமறைவாக வேண்டுமா, இப்படி வகைப்படுத்தப்பட்டு அவரவர் ஜாதகத்தில் எதுவோ அதுவே நடக்கிறது. ஆம், உண்மை கசக்கும், விதியும் கசக்க வைக்கும், கசக்கியும் வைக்கும். வாழ்வில் எதுவும் நமது கையிலோ எண்ணத்திலோ இல்லை. அது அது நடக்க வேண்டிய தருணத்தில் நடந்தேறும். அதனை சொல்வதே ஜாதகம். வாக்கியத்தில் கணிக்க வேண்டுமா, திருக்கணிதத்தில் கணிக்க வேண்டுமா என்பதும் அவரவர் விதி பயன். ஒரு ஜோதிடர் வாக்கியமே சரி என்பார், வேறொரு ஜோதிடர் திருக்கணிதமே சரி என்பார். அதற்காக மல்லு கட்டுவர். அவர்களது ஜாதகத்தை பார்த்தால் புரியும், இவர்கள் இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும், இப்படிதான் ஆட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கும். இவற்றையெல்லாம் உதாரணத்தோடு வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு சேனலில் காட்சிப்படுத்தலாம். அதற்கு சற்று காலம் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள, அதாவது உண்மை பொய் இவற்றை பகுத்தறியவும் ஜாதகமே காரணம். ஆம், லக்னாதிபதி, லக்னம், ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் காரகர் குரு, சந்திரன் மற்றும் புதன் தொடர்பு இவை அவசியம். அதிலும் குறிப்பாக நல்ல பாவக தொடர்பும் இருக்க வேண்டும். அதன் தொடர்பின் விகிதாச்சாரத்தை பொறுத்தே ஒரு ஜோதிடர் புரிந்து கொள்வதும் நடந்து கொள்வதும் அமையும். இதில் வாடிக்கையாளர்களும் விதிவிலக்கல்ல. இங்கு இதனால் இதற்காக என ஏற்படும் சச்சரவு மன மாச்சரியங்களுக்கு அனைத்துக்கும் காரணம் அவரவர் ஜாதகமே. அதனால் ஜோதிடம் பொய் என்றாலும், ஜோதிடர் பொய் என்றாலும், ஜோதிடம் பலிக்கவில்லை என்றாலும் அவரவர் கொடுப்பினை அது அவரவர் ஜாதகத்திலேயே இருக்கிறது. அதன்படிதானே நடந்து கொள்ள முடியும். ஓம் நம சிவாய.